நெக்ஸ்ட் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் டக்குன்னு உங்களை ரீச் ஆகும். நீங்களும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீடுங்கிறது மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் கனவாக இருக்கும். சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, சில பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் வீடு கட்டியும் போக முடியாத நிலைமை இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வீடு குறித்த நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை நமக்கு தீர்க்கிறதுக்காக தான் நம்ம கூட ஜோதிட ஆசிரியர் டிஜே சுந்தரபாண்டி அவர்கள் இணைந்திருக்காங்க. அவர்கிட்ட நம்ம சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். போலாமா நிகழ்ச்சிக்குள்ள? வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
மேடம். சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பரா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆக்சுவலி
பார்த்தாலே தெரியுது, போன வட்டத்தோட இந்த வட்டம் அப்படியே முகத்தில் தெளிவாக இருக்கீங்க.
தெரியுது. கண்டிப்பா கண்டிப்பா. போன ராசி வந்து கவலைன்னு சொல்லிட்டீங்க, தியாகம்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அடுத்து இன்னைக்கு நம்ம பேச போற ராசி பார்த்தீங்கன்னா பேர்லயே சும்மா வீரமான கம்பீரமான ஒரு இதுன்னு சொல்லலாம், சிம்மம்.
சிம்மம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லிருங்க, ஆர்வமா இருக்கேன். அவங்க எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணா வீடு கட்டலாம், இல்ல வீடு வாங்கலாம், வீடு விற்கலாம் அப்படின்னு நிறைய யோசனைகள் வீடு பத்தி இருக்கும்.
ஆமாம், சிம்ம ராசி காலபுருஷன் ராசிக்கு 5ஆம் இடம்.
சொல்லிடுறீங்களா ஐயா? ம் ம்
அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க.
மரியாதை இருக்கணும்.
ஆமாம், சிம்ம ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு வீட்டில் சிம்ம ராசிக்காரங்க இருந்தாலும் சரி, மரியாதை கொடுத்து அந்த இடத்துல இருப்பேன்.
ம் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
மரியாதை கொடுத்தா தான் இருப்பேன். நீ மரியாதை கொடுக்கலன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டேன் அப்படிங்கிற இயல்பான குணாதிசயம் அவங்களுக்கு இருக்கும்.
ம் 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 ம்
தன்னை மதிக்கணும், தன்னை ஏற்றுக்கிறணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. அதே போல் சிம்ம ராசிக்காரங்க எந்த அரசியலில் இருந்தாலும் சரி ஆளுமை திறமையாக இருப்பாங்க.
ம் ஆளுமை திறமை.
ஆமாம், அதுக்கு நம்மளுடைய செல்வி ஜெயலலிதா அம்மையை எடுத்துக்கலாம்.
அவங்க சிம்ம ராசி தான்.
ஆமாம், சிம்ம ராசி மக நட்சத்திரம்.
ம்
அவங்களுடைய ஆளுமைக்கு ஈக்குவலாக இந்த அரசியலில் நம்ம யாரையும் பெண்களில் நம்ம வந்து யாரையும் பார்க்க முடியாது.
சொல்ல முடியாது.
ஒரு ஆளுமை தான் இருக்கும் வரை யாரிடமும் தலை குனிந்ததில்லை அப்படிங்கிற ஆளுமை திறமை கொண்டவங்க தான் நம்மளுடைய செல்வி.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் பேருக்கு ஏத்த மாதிரி.
ஆமாம், செல்வி ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பேருக்கு ஏற்ற மாதிரி யார்கிட்ட அன்பாக இருக்கணுமோ அன்பாக இருப்பாங்க.
ம்
யார் வந்து அதிகாரமாக பேசுகிறாங்களோ அவங்கள அடிபணியை வைக்காமல் விடவே மாட்டாங்க.
ம்
அது நம்ம கண்ணால் பார்த்த ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது.
சிம்ம ராசிக்காரர்கள். ம்
சிம்ம ராசியில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது.
3 நட்சத்திரம். ஆ
முதன்மையான நட்சத்திரமான மக நட்சத்திரம்.
மகம்.
மக நட்சத்திரத்தில் பிறந்தது தான் நம்மளுடைய செல்வி ஜெயலலிதா அம்மையார்.
ஜெயலலிதா அவர்கள் சிம்ம ராசி மகம்.
அதுக்கடுத்து ஆமாம், சிம்மம் மகனாலே தன்னுடைய செயல்பாடுகளை மற்றவர்களிடம் எப்படியாவது செயல்படுத்த வேண்டும், அவர்கள் அதுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம்.
பூர நட்சத்திரம்.
அதுக்கு அடுத்தபடியாக தான் உத்திர நட்சத்திரம்.
உத்திராடம்.
இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான்.
சூரிய பகவான். ம் ஆ
ஆமாம், சூரிய பகவான் தான் இந்த ராசிக்கு அதிபதி. அப்போ அந்த அவருடைய ஆளுமையும் இங்கே கட்டாயமாக ஒர்க் ஆகுது.
ம்
ஸோ இப்படிப்பட்ட தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா சிம்ம ராசியில்.
ம் ம்
இந்த பூர நட்சத்திரக்காரங்களை மட்டும் எந்த விஷயத்துலையுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணவே முடியாது.
சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
கண்டிப்பாக எல்லாம் கேட்டு பாருங்கள். அவங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தான் மனசுக்கு புத்திக்கும் ஒன்று போல் ஓகே சொன்னால் மட்டும்தான் ஏற்றுக்குருவாங்க.
ம்.
சர்வசாதாரணமாக ஓகே அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க.
ம்.
இருக்கட்டும் பரவாயில்ல பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க.
ம்.
ஆனால் அவங்க உள் மனசுக்குள்ளே ஓகேன்னு சொல்லிட்டா மைண்டை மாற்றவே மாட்டாங்க, ஸ்ட்ராங்காக நின்றுவாங்க.
ம்.
இது இவங்களுடைய இயல்பான ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இவங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் யாருன்னு பார்க்கணும்.
ம்.
இவங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் யாருன்னா விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி யார்?
விருச்சிக ராசி.
செவ்வாய் பகவான்.
ம்.
அப்போ நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கலைன்னா தூங்கவே மாட்டாங்க.
ம். ம். தூங்கவே மாட்டாங்க.
எனக்கு தூக்கம் நிம்மதியாக தூக்கம் இருக்குன்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா இல்லைன்றுவாங்க.
ம்.
சொந்த வீடு இல்லாத நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க, நான் இன்னும் போராடிக்கிட்டு இருக்கேன், வீடு வாங்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வீடு எனக்கு கட்டாயமாக வாங்கினப்பறம் தான் எனக்கு நிம்மதியான தூக்கம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்களுடைய மனநிலை இருக்கும்.
ம்.
அதே போல் அவங்களுடைய உழைப்பில் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க.
சொந்த உழைப்புல வாங்கணும்.
சொந்த உழைப்பில் எங்கள் அப்பா வீடு வாங்கி கொடுத்தாரு இருக்கட்டும், என் உழைப்பில் நான் ஒரு வீடு வாங்குவேன் அப்படிங்கிற வச்சிருந்தாலுமே அவங்க ஒரு சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசை அவங்களுக்கு இருக்கும்.
ம். ம். ஓ! அவங்க வீடு வச்சிருந்தாலுமே இன்னொரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க.
இது சிம்மராசி பெண்களுக்குமே உண்டு.
ஆ.
எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாலும் சரி, என்னுடைய கணவர் வீடு சொந்த வீடு வச்சுருந்தாலும் சரி, நம்ம வந்து கட்டாயமாக நம்ம போன பிறகு நம்மளுடைய கணவர் உழைப்பின் மூலமாகவோ நம்மளுடைய உழைப்பின் மூலமாகவோ உறுதியாக ஒரு சொந்த வீடு தனியாக வாங்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
கல்யாணம் முடிச்சு போனே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, என்னங்க இது ஒரு வீடு இருக்கட்டும், நம்ம ஒரு வீடு எப்படியாவது வீடு கட்டி நம்ம பிள்ளைக்குன்னு வாங்கிடணும், ஏன்னா உங்கள் அப்பா உங்களுக்கு வீடு கொடுத்துட்டாரு, என் பிள்ளைகளுக்கு ஒரு வீடு நீங்கள் வாங்கணும்னு அந்த உணர்வோடு அவங்க செயல்படக்கூடிய ஆற்றல் எப்பொழுதுமே உண்டு.
ம். வாங்கி ஆ. ஆ. அவங்களுக்கு உகந்த திசை எது?
அவங்களுக்கு உகந்த திசை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு.
கிழக்கு.
கிழக்கும் வடக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு பொருத்தமான அமைப்பாக இருக்கும்.
ம். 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 அவங்களுக்கு எந்த மாரி கோயிலுக்கு போணும்? இல்ல எந்த மாரி வழிபாடு பண்ணலாம்?
நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு கட்டாயமாக சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா மலை மேலே உள்ள முருகன் கோவில், அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ள மலை மேலே உள்ள முருகன் கோயிலை போய் அவங்க வழிபாடு செஞ்சாலும் ஓகே.
ம். ம். ம்.
இல்லைன்னா நேராக உடனே எங்கே வரணும், நம்மளுடைய பழனி முருகன், ஆண்டி முருகன், அவர் குழந்தை முருகன் அப்படின்னு சொல்லி எல்லா விதத்திலும் அவர் சொல்லலாம்.
ம். பழனி. ம். ம். ம்.
அவர் ராஜ அலங்காரத்திலையும் காட்சி தருவார், ஆண்டி கோலத்திலையும் காட்சி தருவார்.
ம். காட்சி தருவாங்க. ஆ.
அப்போ இந்த ஆண்டி கோலம் வந்து இப்போ சமீப காலமாக அதிகமாக இல்லை, பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் சில நேரங்களில் ஆண்டி கோலமும் கிடைக்கிது.
ம்.
அப்போ ராஜ அலங்காரம், ஆண்டி கோலம் இரண்டையும் 9 மாதங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா உறுதியாக அவங்களுக்கு சொந்த வீடு வாங்குவதற்கான ஒரு அமைப்பு உறுதியாக உண்டு.
ம். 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 ம்.
இது வந்து இவங்க மாதத்துக்கு ஒரு தடவை போய் நம்ம பழனிமலை முருகனை தரிசிப்பது வந்து இவங்களுக்கு நல்லது.
ம். ம். ம்.
வெளிநாட்டில் மலேசியாவில் இருக்கவங்க, வெளிநாட்டில் மலேசியாவில் உள்ளவங்க நம்ம மலேசியா முருகனை பார்த்தா போதும், அவரும் மலை மேலே தான் இருக்கார்.
ம். மலேசியால இருக்கவங்க. ம். ம்.
உறுதியாக அவருடைய ஆற்றல் வைப்ரேஷன் அப்படியே சூப்பராக இருக்கும்.
புரியுது, புரியுது. ம். ம்.
மலேசியா போன வட்டம் நான் போயிருந்தேன். நம்ம கிளைண்ட்டு என்ன பண்ணாங்க, அவங்க போய் அவங்க நம்ம ரூம் புக் பண்ணிட்டாங்க.
ம்.
நம்ம போகிறதுக்கு முன்னாடி ரூம் புக் பண்ணிட்டாங்க.
ம்.
புக் பண்ணிவிட்டு, ஐயா கட்டாயமாக நீங்கள் மலேசியா முருகனை பார்த்தாங்க. ஐயா நான் ஏற்கனவே 3 தடவை பார்த்துட்டேன், கண்டிப்பாக போவோம்.
ம்.
இல்லைங்கய்யா என் கூட சேர்ந்து நீங்கள் வரணும் ஐயா, முருகனை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும், உங்களை நான் சிறப்பு தரிசனம் பண்ண அப்படின்னு சொல்லி பண்ண வச்சாங்க.
ம். ம்.
அங்கே போனோம்னா அங்கே உள்ள அந்த வைப்ரேஷன் தனி.
ம்.
நம்ம இங்கே போய் பழனி முருகனில் கும்பிடும்போது எந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் நம்ம மனசார உணர்கிறோமோ அது அப்படியே ஃபுல் வைப்ரேஷன் இருக்குது.
ம். ம். சரி, நம்ம இப்போ வீடு பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம்,
இப்போ அவங்க வீடு கட்டிட்டாங்க.
சரி,
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு உகந்த திசை கிழக்குல கட்டிட்டாங்க.
ஆமாம்,
ஆனா வீட்டுல பிரச்சனையா வந்துட்டே இருக்கும்.
ம் ம்
ஏதாவது கஷ்டம் வந்துட்டு இருக்கும், இல்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். இது எதனால வரக்கூடிய?
ஓகே.
இது வீட்டுக்கும் இந்த வாசல் இது மாத்துறதுக்கும் ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
அதாவது அவங்களுடைய வாஸ்து ரீதியாக அவங்க ப்ராப்ளம் இல்லாமல் ஒரு வாஸ்து கரெக்டான அமைப்பில் அவங்க வீடு கட்டியிருந்தாங்கன்னா வீடு கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது.
ம்.
அதை விட்டுட்டு அவங்க கிழக்கு பார்த்த வாசலில் வீடு கட்டிட்டு அவங்க டைரெக்டாக போய் அக்னி மூலையில் போய் ஒரு லெட்ரின் பாத்ரூம் வச்சுருந்தாங்க, இல்லை ஒரு செப்டி டேங்க் போட்டிருந்தாங்கன்னா கணவன் மனைவி உறவுங்கிறது அங்கே கண்டிப்பாக பாதிக்கப்படும்.
ம். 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 கண்டிப்பா பாதிக்கும்.
கண்டிப்பாக பாதிக்கும்.
ம்.
ஒரு அக்னி மூலையில் யாருடைய வீட்லேயாச்சும் செப்டி டேங்க் இருந்துச்சுன்னா அந்த மனைவியை கணவன் நேசிக்கவே மாட்டான்.
ம். ம். ம்.
அவருக்கு அந்த அவர் மனைவியை பார்த்தாலே ஒரு பாசம் வராது, ஒரு அன்பு வராது.
ம்.
அந்த பொண்ணு நீட்டாக அன்பாக பாசமாக அழகாக இருந்தால் கூட அவர் மனசு எல்லாமே வெளியே தான் அலைபாயும்.
ம். ம்.
அப்போ அவங்க அந்த வீடு வாஸ்து வந்து கரெக்டாக பிரச்சனை இருக்குது. ஐயா நான் கிழக்கு பார்த்தானே கட்டினேன், எதுக்கு எனக்கு வந்து நல்லா இல்லைன்னு கேட்டாங்கன்னா, ஆமாம் கண்டிப்பாக கேட்பாங்க.
ம். ஆமா, கேட்பாங்க எல்லாரும் வந்து.
ஐயா நான் கிழக்கு பார்த்தாங்க இருக்கேன், எனக்கு முன்னேற்றமே இல்லைங்கம்மாங்க.
கிழக்குன்னு சொன்னீங்க கட்டிட்டோமேன்னு கேட்பாங்க. ஆ.
அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, வாஸ்து அடிப்படைன்னு ஒரு ஃபண்டமெண்டல்ஸ் இருக்குது.
ம். ம்.
அந்த ஃபண்டமெண்டல்ஸ் படி நீ சொந்த வீடு கட்டியிருந்தாலும் சரி அல்லது வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, கரெக்டான அமைப்பில் இருந்தால் உறுதியாக என்னாகும், இவங்களுக்கு வெற்றி உறுதிங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
ம். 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 ம்.
அதை தாண்டி நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன்.
ம்.
அதை தாண்டி ஐயா வாஸ்து பிரச்சனையாக இருக்குது, இந்த வாஸ்து பிரச்சனை வந்து கொஞ்சமாச்சும் மீள்வதற்கு ஒரு வழிபாடு சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா, டெய்லி காலையில் 6 மணிக்கு எழுந்து, குறைஞ்சது 5:30 மணிக்கு வச்சுக்கோங்களேன், 5:30 மணிக்குள்ளே எழுந்து குளித்து சூரிய நமஸ்காரம் 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே இவங்க கரெக்டாக நமஸ்காரம் பண்ணாங்கன்னா உறுதியாக இவங்களுக்கு வாஸ்துல எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி அதை தாண்டி அந்த வீட்டை விட்டு அவங்க வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு வரும்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகேவா?
ம்.
ஆனால் அவங்க அதை ஸ்டார்ட் பண்ண போகிறது என்ன நட்சத்திரத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னா அஸ்த நட்சத்திரம் வரும் நாளில் ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
அஸ்த நட்சத்திரம் வரும் நாள், இப்போ இன்றைக்கி வீடியோ பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி என்ன நட்சத்திரம் வேணாலும் ஓடலாம்.
ம். ம்.
அவங்க மறுநாள் அவங்க பூஜை அந்த சூரிய நமஸ்காரம் பண்ண ஆரம்பிக்கிறது வந்து அஸ்த நட்சத்திரம் வரும் நாளில் இவங்க கரெக்டாக ஆரம்பித்து ரெகுலராக அதுக்கடுத்து தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுடைய வாஸ்து பிரச்சனையிலேருந்து அவங்க மீண்டு அந்த வீட்டிலேருந்து ஒரு நல்ல வீட்டுக்கு போகிறதுக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படுங்கிறது
ம். ம். ம்.
புரிஞ்சுது.
நிதர்சனமான உண்மை.
ரொம்ப அருமையாக பதில் சொன்னீங்க. நம்ம நேயர்களுக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்கள் தீர்த்துக்க கீழே தெரியிறவங்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்களோட ஃபுல் கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக அவங்க கால் பண்ணுவாங்க. இன்றைய நிகழ்ச்சியும் மற்ற நிகழ்ச்சி மாதிரி அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துச்சு. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.